ஒரு நாள் முதலமைச்சர் பூங்காவிலே சுற்றி வருகிறார் திரும்ப வர்ற மேஜையில் ஒரு தாழ் கிடக்கு மஞ்சள் வண்ணத்தில் எடுத்து பார்க்கிறார் ஒரு கல்யாண பத்திரிகை எம்ஜிஆர் அவர்களின் ஆசீர்வாதத்தோடு நடைபெறும் திருமணத்துக்கு வருகை தந்து வாழ்த்த அழைக்கிறேன் கிளே மாரியப்பன் முகவரி ஏதோ பார்க்கிறார் அதிகாரிகளை அழைக்கிறார் காவலர்களை யார் இவர் என்று பாருங்கள் என்று போகிறார்கள் சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய குடிசை பகுதி அதனுடைய பிளாட்ஃபாரத்தில் ஒரு தகர பெட்டி கொண்ட ஒரு கடை ஏராளமான செருப்பு கலங்கிய கிடக்கின்றன அந்த செருப்புகளுக்கு பக்கத்திலே ஒருவன் இருந்து செருப்பு தேய்த்துக் கொண்டிருக்கிறார் பூட் பாலிஷ் போடுகிறார் ஐயா நீங்க தான் மாறியப்பனா ஆமா நான் தான் முதலமைச்சருக்கு தபால் எழுதினீங்களா ஆமா அழைப்பு அனுப்பி வச்சேன் எம்பிஆர் கட்சி எம்பிஆர் மேல உங்களுக்கு அவ்வளவு பிரியமா என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க என் பேரம் பேச்சு கூட அவர் கொடுக்குற அந்த மதிய உணவு தானே சாப்பிட்டு இருக்கிறாங்க நாங்க ஓட்டு மட்டும் எனக்கு எல்லாம் கட்சி எம்ஜிஆர் கட்சி எனக்கு தெரிஞ்சது கட்டையில சின்னம் அவர் சொல்ற நாங்க உசுரியா கொடுப்போம் குடும்பத்தோட நாங்க உசுரியா கொடுப்போம் பத்திரிகை அனுப்புறீங்களே அவர்லாம் வருவாங்க என்னையா கேட்கறீங்க அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் அவர்தான் தான் என் கல்யாணத்துக்கு வர முடியுமா என்ன கேட்கறீங்க அவர் வீட்டுக்கும் என் பத்திரிகை ஒன்று போச்சுங்கிற சந்தோஷம் இருந்தா போதும்னு வந்தேன் இதை வந்து சொல்லுகிறார்கள் எல்லா அமைச்சர்களுக்கும் தொலைபேசியில் அழைக்கிறார் காலை ஆறரைக்கெல்லாம் நீங்க வீட்டுக்கு வந்துடணும் பத்து அமைச்சர்கள் வருகிறார்கள் பன்னெண்டு எம்எல்ஏக்கள் வருகிறார்கள் ஒரு முக்கியமான கல்யாணத்துக்கு போறோம் ஒரு விஐபி சென்னையிலேயே பெரிய விஐபி வீட்டு கல்யாணம் அதே நேரத்துல ஏழு எட்டு ஒன்பது இருக்கு எங்க போறோம் தெரியல மொழி சொல்லிட்டாரு டிரைவர்கிட்ட பைலட் கிட்டே சொல்லிட்டாரு அந்த சேரி பகுதியிலே போய் கார் நிக்குது உள்ள வேட்டியை தூக்கிட்டு நடந்து போறாரு மக்கள் கூடி ஓடி வர்றாங்க சின்ன பந்தல் போட்டிருக்கு வீட்டுக்கு முன்னாடி சொந்த பந்த ஐம்பது பேரை வச்சு நடத்துறதுக்கு ஒரு பந்தல் போடுறேன் கொட்டையெல்லாம் பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறான் அவன் மாறியப்ப வந்து மூர்த்த நேரத்துக்கு நான் தவறான அவரே அந்த நிலைமையில் அவன் என்ன கடிக்க ஆளாயிருப்பான்னு நினைச்சு பாருங்க மந்திரிகிட்ட சொல்றான் செல்வந்தர் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போகாவிட்டாலும் தான் நடக்கும் ஆனால் இந்த ஏழை துண்டன்தான் இந்த கட்சிக்கு ஜீவனாடி